Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் நடக்குமா, என்ன அடுத்தது செய்ய போகிறாங்க, காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுமா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய விதத்தில் இந்த தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. குறிப்பாக இன்றைய சூழலில் இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய பலம் பெறக்கூடிய அளவுக்கு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை தான் வந்து பெருசாக நம்பிக்கையாக பிஜேபி வச்சுட்டு இருந்துச்சு. 80 தொகுதிகள் அங்கே இருக்குது, அங்கே நம்ம கைப்பற்றிட்டனாலே ஒரு பாதி வெற்றி அப்படின்றத அவங்களுடைய கணிப்பு. குறிப்பாக அங்கே வந்து யோகி ஆதித்யநாத் வந்து அங்கே முதலமைச்சராக இருக்க நமக்கு தெரியும். நம்ம குரங்கெல்லாம் வந்து வழிபடக்கூடியவர் அப்படின்றதும் நமக்கு தெரியும். இப்போ அவர் தலைமையில் நிச்சயமாக அங்கே வந்து நம்ம வெற்றி வாய்ப்பை பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நினச்சிட்டு இருந்த சூழலில் இப்போ அங்கேயும் என்னென்னா கூட்டணி மாறி இருக்குது. அகிலேஷ் யாதவ் அவர்களும் காங்கிரஸும் இங்கே இணைஞ்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து அவங்க நிறைய வெற்றி பெறுவாங்க அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் பீகாரில் எடுத்துக்கிட்டால் லாலு பிரசாத் யாதவும் காங்கிரஸுடைய கூட்டணியும் இருந்திருக்கு. அப்புறம் ஆம் ஆத்மி, அந்த மாதிரி நிறைய கூட்டணிகள் மாற்றப்பட்டிருக்கு. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து காங்கிரஸ் தான், பிஜேபி நிச்சயமாக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால நிச்சயமாக காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதா நமக்கு செய்திகள் தகவல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து கருத்து கணிப்புகளும் அப்படிதான் வருது நம்ம பார்க்க முடியும். நம்ம யூடியூப் சேனலில் புரட்சி பெண்ணில் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்த முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். அதில் முக்கியமான வாக்குறுதிகளை எல்லாம் இன்றைக்கு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் இவர்களுக்கான முக்கிய திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம அதை வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போது பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இடஒதுக்கீடுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. உங்களுக்கு தெரியும், 10% பொருளாதார அளவுகோல் கொண்டு வந்தாங்க. உயர்ஜாதி ஏழை இந்துக்களுக்கு வந்து அவங்க 10% கொண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பாதிச்சா மாதத்துக்கு 60,000 சம்பாதிக்கிறவங்க வந்து உயர்ஜாதி ஏழை இந்து, அவங்க ரொம்ப வறுமையில் வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 10% ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. இந்த நாட்டில் ஒரு டீ ஒரு பண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கிற ஏழை மக்கள்லாம் இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. சரி, ஓகே. அப்போது காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 50% ரிசர்வேஷன் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. ஒன்றிய அரசினுடைய ரிசர்வேஷன் அது 27 வந்து ஓபிசிக்கும், எஸ்சி எஸ்டிக்கு எஸ்சிக்கு 15உம் எஸ்டிக்கு வந்து 7, மொத்தம் வந்து 7.5. அப்போது 50% இடஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசினுடைய வேலைவாய்ப்பு, கல்வி நிறுவனங்கள் அது போன்றவற்றெல்லாம் கடைபிடிக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதை என்ன சொல்கிறாங்கன்னா சட்ட திருத்தம் கொண்டு வந்து உச்சவரம்பு இல்லாத அளவுக்கு நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நாடு முழுவதும் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்பு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பிஜேபியினுடைய ஆட்சியில் வேலையை இழந்தவர்கள் அதிக பேர். அவங்க என்ன ஆட்சிக்கு சொல்லிட்டு வந்தாங்க, நாங்கள் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வந்து வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க கொடுத்ததா நமக்கு ஒரு புள்ளி விவரங்களும் கிடையாது. ஆனால் யோசிச்சு பார்த்தா இந்தியா முழுவதுமே வந்து RSS Sangh பரிவாரை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாலே இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் அஞ்சல் துறையாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா ரயில்வே எடுத்துக்கிட்டால் அங்கேயுமே வந்து இவங்க வடநாட்டை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வங்கிகளில் பார்த்தீங்கன்னா தமிழே தெரியாதவர்கள், நாம் பேசக்கூடிய இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிற இங்கிலீஷ் நமக்கு புரியல. நம்ம வந்து ஜீரோன்னா அவங்க ஜீரோன்னு சொல்லுவாங்க, நம்ம 10ன்னு சொன்னா அவங்க சென்னுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுடைய அந்த மொழியே வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேண்டேட்ரி அப்படின்றது இருந்துச்சு. என்னன்னா ஒரு பகுதிக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு பேங்க் மேனேஜர் போகிறாங்கன்னா அவங்க கட்டாயம் அந்த ரீஜனல் லாங்குவேஜை வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த நாம்ஸ் அந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிட்டு அவங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் தெரியலனா கூட பரவாயில்ல, அந்த வட்டார மொழி பேச புரியலனாலும் தெரியலனாலும் அவங்க வேலை செய்யலாம்னு சொல்லி திருத்திருக்காங்க. அதனால தான் நிறைய நிறைய வட இந்தியர்கள்லாம் இங்கே வந்து வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த 2 கோடி வேலை வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு இந்தியா முழுவதும் 30% வந்து ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள்ல மருத்துவமனை, அஞ்சல் துறை போன்ற பல துறைகளில் வேலை வாய்ப்பு வந்து காலி பணியிடங்கள் 30% இருக்கு. அதை நாங்கள் ஓராண்டுக்குள்ள நிரப்புவோன்ற மிக முக்கியமான வாய்ப்பை சொல்லியிருக்காங்க. அதே போல கல்வி கடனை ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்வி கொடுப்போம், ஃப்ரீ எஜுகேஷன் கல்வி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நாங்கள் மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மிக முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக நம்ம போராடிக்கிட்டு வரக்கூடிய நீட் நுழைவுத் தேர்வு ரத்து செய்ய வேண்டும்.
அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோமே, அதை வந்து இன்னைக்கு வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்முடைய முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்தியா கூட்டணியினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த மாநிலங்கள் விரும்புகிறதோ அந்த மாநிலத்துக்கு மட்டும் நீட்டு நுழைவுத் தேர்வு நடத்தலாம், மற்றபடி மற்ற மாநிலங்களை நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் அந்த நீட்டிலேருந்து கியூட்டில் பொது தேர்வை வந்து நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படித்து வந்து அதுக்கு மேலே ஒரு தேர்வை எழுதி அதில் பாஸ் பண்ணி இப்படி ஃபில்டர் ஃபில்டர் பண்ணிட்டு போகிறாங்களே, அதனால ரத்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிச்சயமாக வந்து அதை எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கோம், நீட்டு வந்து ரத்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் நாடு முழுவதும் SC/ST மாணவர்களுக்கான உண்டு உறைவிடம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, உணவு கொடுத்து அங்கேயே தங்கும் விடுதி கொடுத்து மாணவர்களை படிக்க வைக்கலாம் SC/ST பட்டியலின மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுது. இந்த பிஜேபி ஆட்சியில் எவ்வளோ கொடுமைகளை செஞ்சுருக்காங்க. அதாவது ஏழைகளை ஒரு பக்கம் வஞ்சிக்கிறாங்க, பெண்களை சொல்லவே தேவையில்லை, வயதானவர்கள், முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்க்குன்ட்டு நம்ம ரயில்வே துறை வந்து அவங்களுக்கு கட்டண சலுகை கொடுத்துருந்துச்சு. அதை வந்து இவங்க ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு பல பல ஆயிரம் கோடி அதில் வருமானம் வந்திருக்குன்னு பெருமையாக பீத்துறாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் அந்த கட்டண சலுகையை வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்களே, பெண்களே, மிக முக்கியமான ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அந்த திட்டத்தினுடைய பெயர் மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக அறிவித்த தேர்தல் அறிக்கையில கூட சுய உதவி குழுக்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ இது மகாலட்சுமி திட்டம்ன்ற பேர்ல 1 லட்ச ரூபாய் ஏழை பெண்களுக்கு வழங்கப்படும் சொல்றாங்க. அதே மாதிரி ஏழைகள், மிக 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 வருமான இல்லாதவர்கள், வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிச்சி அவர்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் வழங்கப்படும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு திட்டத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த 2025 ஆண்டுகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு ஒன்றிய அரசினுடைய பணிகளில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 400 ரூபாய் வந்து உயர்த்தி கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
மீனவர்களுக்கான டீசல் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே அது வந்து மீனவ சகோதரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்குறோம். அப்புறம் அக்னிபாத் திட்டம். இது என்னன்னா, இந்த முப்படை தளபதிகள் இருக்கிறாங்க பாருங்க, வான்வழி, தரைவழி, அந்த மாதிரியான மிலிட்ரி, இந்த மாதிரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அக்னிபாத் திட்டம். இதை வந்து பாஜக இன்னைக்கு வச்சிருக்க இந்த பேரை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா RSSனுடைய சித்தாந்தத்தை தாங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. அது நாங்கள் வந்தால் நிச்சயமாக நிறுத்தப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய மனங்கள் புண்பட்டிருக்கும், வேதனைப்பட்டிருக்கும். என்னன்னா, ரோஹித் வெம்லா அப்படின்ற ஒரு புரட்சியாளன், ஒரு மாணவன், அந்த மாணவனுடைய அறிவு, திறமை எல்லாமே வந்து இந்த சங் பரிவார் கும்பலால் தூக்கு கயிறுல தொங்கப்பட்டது நமக்கு தெரியும். அந்த ஒரு நினைவை நம்ம வந்து எப்பயுமே இருக்கும் நமக்கு. ரோஹித் வெமுலா அவர்களுடைய பெயரில் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, பட்டியலின மக்கள் எங்கெல்லாம் தாக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விதத்துல அந்த கொடுமைகளை தடுப்பதற்காக ரோஹித் வெமுலா திட்டம் வந்து கொண்டு வரப்படும்ன்றத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம் GST, அதை ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி GST கொண்டு வந்து எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்ற தோசையிலேருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்லேருந்து GSTயை நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டு நம்ம தமிழ்நாடு ₹1 கொடுத்தா திருப்பி நமக்கு என்ன கொடுக்குறாங்க, 28 பைசா தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த GSTயை வந்து நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக இருக்கக்கூடியவர்கள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து அடியாயிருக்கு இந்த GST. அது மட்டும் இல்லாமல் இந்த கரோனா காலகட்டத்துல மிகவும் பாதிப்பதையும் வந்து அது ஏற்படுத்திச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த GSTயை நாங்கள் ரத்து செய்துட்டு மீண்டும் வணிகர்களை எல்லாம் கலந்து ஆலோசித்து புதிய GSTயை கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்முடைய திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கையில கூட சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு மிக முக்கியமான விஷயம், ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றதை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான வெறுப்புணர்வுகளை பேசுறாங்க பார்த்தீங்களா, மதம் சார்ந்து இனம் சார்ந்து அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அதே போல முக்கியமான திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலதை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு எம்எல்ஏ எம்பிக்களை வந்து வாங்கக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்கு. எதுக்கு தேர்தலில் நிற்கணும், எதுக்கு பணம் செலவு பண்ணணும்? அப்படி செலவு பண்ணாலுமே மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கிறவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எம்எல்ஏ எம்பிக்களை விலை வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. 100 கோடி 50 கோடி அப்படின்னு சொல்லி இப்போ கூட சமீபத்தில் உங்களுக்கு ஆம் ஆத்மியை சேர்ந்த அமைச்சர்களாக சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு வந்து பிஜேபியில் சேரலைன்னா உங்கள் மேலே நாங்கள் இடி ரைட்லாம் பண்ணுவோம்னு சொல்லி. அதே போல் தேமுதிகலேருந்து பிரேமலதா கூட சொல்லியிருந்தாங்க பாருங்க, கூட்டணிக்கு சேர்ந்தனால உங்களை வந்து உங்களுடைய கட்சியினுடைய நிதியை நாங்கள் முடக்குவோம் அப்படின்னு சொல்லி இப்படி பல விஷயங்களை செய்வதற்கான அந்த எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து தாவுறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் மீதான அந்த தாவல் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்து கடுமையாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இந்த மாதிரி யாராச்சும் போயிட்டாங்கன்னா எம்எல்ஏ பதவி உடனே நீக்கி எம்பி பதவிகள் நீக்கப்படுறதுனால அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. விஜயதாரணி அவர்கள் கூட இருப்பதும் போனதடா அப்படின்ற மாதிரி ஒழுங்காக எம்எல்ஏவே இருந்திருக்கலாம். இப்போ அதுவுமே இல்லாத போச்சு, எம்பி சீட்டுமே அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்றது நமக்கு தெரியும். இது மாதிரியானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் யாரெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு பிறகு பிஜேபியில் போய் இணைந்த பிறகு அவர்கள் மீதான தண்டனைகள்லாம் ரத்து செய்யப்பட்டதோ அவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டினுடைய பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டார்ல மல்லையா போன்றவர்கள், அவர்கள் மீது விசாரணை நடத்தப்படும்ன்றதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல விவசாயிகளுக்கு அந்த குறைந்த ஆதார திட்டங்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் எல்லாம் பிஜேபி கொண்டு வந்துச்சு, அதையெல்லாம் நிச்சயமா ரத்து செய்வோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி பல விஷயங்களை வந்து இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா இதெல்லாம் செய்வாங்கன்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கு. ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில சொன்ன திட்டங்கள்லாம் நிறைய செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி புதுசாக எதையும் சொல்ல முடியாது. +1 +1 போட்டுலாம் அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வாயால் வடை சுட்டவர்கள்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனிய மக்கள் அந்த வடையை நம்பவே மாட்டாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொன்ன மிக முக்கியமான திட்டங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதை கேளுங்க முழுமையாக. நம் நாட்டில் அடுத்து ஆள போகக்கூடிய ஒரு கட்சி அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை பற்றி நீங்களும் கேளுங்க. மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க அப்படின்றத சொல்லி தொடர்ந்து நம்மளுடைய புரட்சி பெண்ணுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.